ரைட், என்ன விமர்சனம் என்ன என்ன விமர்சனம் பண்ணுறாரு உதயநிதி விமர்சனம் பண்ணுறாருன்னா, முதல்ல அவர் ஏன் செந்தில் பாலாஜியை கட்சி மாறி அவர் கட்சியில் சேர்த்துக்கினாரு? முதல்ல அவர் அது மாதிரி கட்சி மாறுறவங்கள அவர் கட்சியில் சேர்த்துக்காத இருக்க சொல்லுங்க. அதுக்கப்புறம் என்னை பற்றி கேட்க சொல்லுங்க. என்னுடைய ஒவ்வொரு நேரத்திலும் என்னுடைய அரசியல் முடிவானது நான் எப்போ எடுக்கப்பட்டது எப்போதுமே புதுவை மாநில வளர்ச்சிக்காக இருக்குமே தவிர என்னுடைய சுயநலத்துக்காக அல்ல.
சார், தமிழக அமைச்சர் உதயநிதி உங்களை வந்து ஏழு முறை நீங்க கட்சி மாறிருக்கீங்க, மக்களுக்காக நீங்க எதுவுமே செய்யல, கட்சி மாறலாம் உங்க பதவிக்காக தான் கட்சி மாறுதுன்னு தன்னோட பிரச்சாரத்துல பகிரங்கமா விமர்சனம் பண்ணிருக்காரு. எப்படி பாக்குறீங்க?
அரசியலில் இப்போ நிறைய பேர், இப்போ நான் மட்டும் மாறி இருக்கேன்னா யாருமே மாறல அரசியலில், கட்சி வேறு யாரும் மாறலையா?
உங்களை தான் விமர்சனம் பண்றாரு பதவிக்காக.
இப்போ ரைட், என்ன விமர்சனம் என்ன என்ன விமர்சனம் பண்ணுறாரு உதயநிதி விமர்சனம் பண்ணுறாருன்னா, முதல்ல அவர் ஏன் செந்தில் பாலாஜியை கட்சி மாறி அவர் கட்சியில் சேர்த்துக்கினாரு? முதல்ல அவர் அது மாதிரி கட்சி மாறுறவங்கள அவர் கட்சியில் சேர்த்துக்காத இருக்க சொல்லுங்க. அதுக்கப்புறம் என்னை பற்றி கேட்க சொல்லுங்க. என்னுடைய ஒவ்வொரு நேரத்திலும் என்னுடைய அரசியல் முடிவானது நான் எப்போ எடுக்கப்பட்டது எப்போதுமே புதுவை மாநில வளர்ச்சிக்காக இருக்குமே தவிர என்னுடைய சுயநலத்துக்காக அல்ல.
அதாவது நீங்க எம்பியா தேர்ந்தெடுக்கப்பட்டு புதுச்சேரிக்கு நிறைய திட்டங்களை கொண்டு வருவேன்றீங்க. கடந்த ரெண்டரை வருடங்களுக்கு மேலாக ஆஹ், செல்வ கணபதி அவர்கள் எம்பியா இருக்காரு. அவருக்கு எதுவும் செயல்பாடு இல்லைன்றீங்களா? புதுச்சேரிக்கு எதுவும் கோரிக்கை வைக்கலன்றீங்களா?
அவர் நிறையா கோரிக்கை வச்சிருக்காரு, நிறையா வந்து பாராளுமன்றத்தில் பேசியிருக்காரு, நிறையா எடுத்து சொல்லியிருக்காரு. அதன் மூலமாகத்தான் இன்றைக்கு வந்து மத்திய அரசு நிதி நிதி நமக்கு மாநில அரசு கிடைச்சிருக்குது. அதன் மூலமாக நிறைய திட்டங்களை, இலவச திட்டங்களை இன்றைக்கு மக்களுக்கு கொடுத்துருக்கோம், வளர்ச்சி திட்டங்களை கொடுத்துருக்குறோம். இன்றைக்கு ஸ்மார்ட் சிட்டி திட்டங்கள் அமுல்படுத்தப்பட்டு வருகின்றது. இப்படி பல்வேறு வளர்ச்சி இன்றைக்கு ஏழாவது ஊதிய குழு பரிந்துரையில் இரநூத்தி பதினோரு கோடி ரூபா மத்திய அரசு அதற்கு மட்டும் கொடுத்துருக்குறாங்க. தனிப்பட்ட முறையில் ஏழாவது ஊதிய குழுனுடைய பரிந்துரை அடிப்படையில் அவருக்கு சம்பளத்திற்கு மட்டும் அரசு ஊழியர் மட்டும் ரெண்டு இரநூத்தி பதினோரு கோடி ரூபா கொடுத்துருக்காங்க. இதுவரைக்கும் நம்முடைய புதுவை மாநில வரலாற்றிலே இல்லாத அளவிற்கு ஆயிரத்தி நானூற்றி ஐம்பது கோடி ரூபாய் மாநில அரசிற்கு நிதி ஆறியில் கொடுத்துருக்குறாங்க. இது வரைக்கும் ஆறியில் யாராவது வாங்கி வந்துருக்காங்க கேளுங்க. ரிவர்ஸ் எஸ்டிமேட் சொல்லுவாங்க, ரிவைஸ்டு எஸ்டிமேட்னு சொல்லுவாங்க. அந்த ரிவைஸ்டு எஸ்டிமேட் டைமில் ஆயிரத்தி நானூற்றம்பது கோடி ரூபாய் மத்திய அரசு ஒரே பேக்கேஜாக புதுவை மாநில அரசுக்கு கொடுத்துருக்குது. அதன் மூலமாக தான் இந்த இலவச கேஸ் சிலிண்டர் திட்டம் முந்நூறுரூவா கொடுக்குறோம். அதன் மூலியமாக தான் பல்வேறு திட்டங்களை இன்றைக்கு நடைமுறைப்படுத்திட்டு இருக்கிறோம். இதெல்லாம் காரணம்னா அந்த மத்திய அரசுடைய அந்த நிதியினால தான்.
அதே ஏன் போய் மத்திய அரசு கிட்ட சேரல இதே வரைக்கும்? நீங்க இப்போ ஸ்டேட்ஹுட் ப்ராமிஸ் பண்றீங்க இல்ல, பர்சூ பண்ண போறீங்க. இப்போ இங்க ரெசல்யூஷன் பாஸ் பண்ணல, இது உங்க ஆட்சி காலத்துல தானே பாஸ் பண்ணிருக்கீங்க. அதே ஏன் போய் சேரல?
எங்கள் ஆட்சி காலத்தில் மட்டும் பாஸ் பண்ணலை, கிட்டத்தட்ட பதிமூன்று முறை பதிமூன்று முறை பாஸ் பண்ணியிருக்காங்க.
இல்ல, இப்போ என்ன?
ரெசல்யூஷன் வந்து சட்டசபையில் போடப்பட்டிருக்கின்றது. நான் வைத்திலிங்கம் முதலமைச்சராக இருந்தபோதும் போடப்பட்டது, நாராயணசாமி முதலமைச்சராக இருந்தது போதும் போடப்பட்டது, எல்லாரும் முதலமைச்சராக இருந்தாலும் போடப்பட்டிருக்கிறது. அதை ஏன் போய் கொண்டு சேர்க்கலைன்னு நீங்கள் நாராயணசாமியும் மரியாதைக்குரிய இப்போ பாராளுமன்ற உறுப்பினர் வைத்திலிங்கத்தை கேட்கணும்.